நான் கிருஷ்ணா அவர்களை பத்தி பேசக்குள்ள எனக்கு வந்த இந்தந்த வியூக்கு என்னென்ன காசு வந்துச்சு அப்படின்றத நான் ஸ்கிரீன்ஷாட்டோட காமிக்கிறேன். நான் கிருஷ்ணா அவர்களை பத்தி ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோ, முதலாவதாக போட்ட வீடியோ இது வந்து 55 நாட்களுக்கு முதல், அதாவது நான் நினைக்கிறேன் மார்ச் 11 நினைக்கிறேன். மார்ச் 11ஆம் தேதி இல்ல 10ஆம் தேதியோ, மார்ச் 11, மார்ச் 11 டேட் இருக்கு. மார்ச் 11 நான் போட்ட வீடியோக்கு 51,000 வியூ வந்திருக்கு. சரிங்களா? 51,000 வியூ, 51,000, நான் ஸ்கிரீன்ஷாட்லயே போட்டு விடுறேன் மக்களே. 51,000 வியூ. அப்ப அந்த 51,000 வியூக்கு எனக்கு $155. 51,000 வியூக்கு வந்து எனக்கு $155 வந்து வந்திருக்கு கிருஷ்ணா அவர்களை பத்தி பேசினதுக்கு. சரிங்களா? இது இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னா, இந்த 55, 51, அதாவது 51 நிமிடங்கள், அதாவது 51 பேர் பார்த்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 நிமிடங்கள் என்னோ தான். சரிங்களா? அப்ப நான் அதுவே வந்து ஒரு 36 நிமிடங்களோ 50 நிமிடங்களோ பேசியிருந்தேன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 450 டாலர் கிட்ட வந்திருக்கும். அப்ப கிருஷ்ணா அவர்கள் போடுகின்ற ஒரு மணித்தியாலம் இல்ல 50 நிமிட காட்சிகளுக்கு அவருக்கு எவ்வளவு காசு வரும்? அது அப்போ அவர் வீடு கட்டுறதா இருக்கட்டும், கார் வாங்குறதா இருக்கட்டும், இல்ல அவருடைய பேங்க்ல இருக்க காசுதா இருக்கட்டும், அது அவர் போடுற காணொலிக்கு யூடியூப் அதாவது கூகுள் கொடுக்கிற வருமானம். அந்த வருமானத்தை தீர்மானிக்கிறது அவருடைய வீடியோ பார்க்கிற உறவுகள். அவருடைய வீடியோ ரிப்பீட் மூட்ல பாக்குறாங்க, அவருடைய விளம்பரங்களை பாக்குறாங்க, அதன் மூலம் அவருக்கு இப்படியான காசுகள் வருது. அதற்கு உதாரணம் தான் என்னோட வீடியோ, இப்ப நான் காமித்த ப்ரூஃப். சரிங்களா? பொய்ய சொன்னவனுங்க எங்கடா போக போறீங்க, என்னடா பண்ண போறீங்க? அது சரி, அவங்களுக்கு மானம் மரியாதை ரோசம் சூடு சொரணை இருந்தா இந்த பாவத்தை ஏன் பண்ண போறானுங்க? ஓகே மகளே, இது ஒண்ணு. இன்னொரு விடயம், கிருஷ்ணாவை நேசிக்கிற உறவுகளுக்கு வயசு இல்லை அப்படின்னு இல்ல. இது வந்து நான் கடந்த கிருஷ்ணாவை பத்தி போட்ட அந்த 56 வீடியோக்கும் பார்த்த உறவுகளோட வயதுகளோட கணிப்பு, வயதுகளோட கணிப்பு. சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா 13 வயசுல இருந்து 17 வயசு வரைக்கும் 0.4 வீதம், 18 வயசுல இருந்து 24 வீதம் வந்து 6.9 வீதம், 25ல இருந்து 34 வயசுல இருந்து 14.9 வீதம், 35ல இருந்து 44 வயசு வரைக்கும் 18.4 வீதம், 45ல இருந்து 54 வயசு வரைக்கும் 21.6 வீதம், 55 வயசுல இருந்து 64 வயசு வரைக்கும் 22.8 வீதம், 65 வயசுக்கு மேல 15 வீதம். சோ ஆக மொத்தத்துல கடவுள் படைத்த எல்லா வயது தரப்பினரும் கிருஷ்ணாவை நேசிக்கிறாங்க அப்படி என்பதை தான் இதை காமிக்குது.
சரி, அடுத்தது வந்து எந்தெந்த நாடுல இருந்து பாக்குறாங்க அப்படின்னு. சோ இப்படியான விடயம் வந்து அதாவது பாக்குறாங்க, அதாவது மக்கள் சக்தி, கிருஷ்ணாவின் மக்கள் சக்தி எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த பாருங்க, கிருஷ்ணாவை பத்தி நான் போட்ட வீடியோவை எந்தெந்த நாட்டுல இருந்து எத்தனை பேர் இந்த 55 வீடியோக்கள் நான் போட்ட இந்த கடந்த 2 மாசத்துக்குள்ள பாத்துருக்காங்க அப்படி. எனக்கு தெரிஞ்சு இப்படியான ஒரு இது, அதாவது அந்த குறிப்பிட்ட யூடியூபர் இல்ல, அவரை பத்தி ஒருத்தங்க பேசக்குள்ள, அதுவும் நல்லது பேசக்குள்ள, இவ்வளவு தூரம் வெளிநாட்டுல இருந்து ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்குது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணாக்கு மட்டும்தான், வேற யாருக்குமே இப்படி கிடைக்காது. சரிங்களா? அதனாலதான் நான் சொன்னேனே கிருஷ்ணா ஒரு அதிசயம் அற்புதம் என்ன. சோ இது வந்து என்னுடைய சைட்ல இருந்து சாட்சி, என்னோட சைட்ல இருந்து சாட்சி. கிருஷ்ணா அவர்கள் இதை வந்து அவரோட ஸ்டைல் அந்த மாசா பண்ணணும்ன்றது என்னோட ஒரு விருப்பமா இருந்தது. அது நேத்து அவர் போட்ட காணொலியில ஃபுல்லா சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுச்சு.